கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்களை மனரீதியாக தயார்படுத்தும் உளவியல் ஆலோசகர்கள். கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உளவியல் சார்ந்த ஆலோசனைகள் ஆதரவு சிகிச்சையாகவே பார்க்கப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர் தனது கவலை, பயம் குறித்து தேர்ந்த ஆலோசகரின் உதவியை நாடி மீண்டு வர முடியும். இன்றைய சூழலில் கொரோனாவில் பாதிக்கப்பட்டு சிகிச்சையின் போது பயத்தால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. பல நாட்கள் ஆக்சிஜன் உதவியோடு சிகிச்சை பெற்று வந்த இளைஞர்கள் முதல் வயதானவர்கள் வரை நோயிலிருந்து குணமாகி வீடு திரும்பியுள்ளனர். அவர்களைப் போல நம்பிக்கையும் தைரியமும் இல்லாமல் இல்லாததை இருப்பதாக நினைத்து மனதை வருத்திக் கொண்டு சிகிச்சை பலனளிக்காமல் இறப்பவர்களும் இருக்கின்றனர். கொரோனா அறிகுறி மற்றும் லேசான பாதிப்புள்ளவர்கள் கோவையில் கொடிசியாவில் மனநல ஆலோசனை, யோகா, நடைபயிற்சி, சித்தா மருத்துவம், சுகாதாரமான உணவு என பல்வேறு வசதிகள் அவர்களுக்கு செய்து தரப்பட்டுள்ளது. இந்நிலையில் தினமும் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை முனைவர் ராதாகிருஷ்ணன் மற்றும் செவிலியர் விஜயலட்சுமி இருவரும் கொடிசியா வளாகத்தில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு இலவசமாக மனநல பயிற்சிகளை அளித்து வருகின்றனர். இதில் மூச்சு பயிற்சி, உடல் மற்றும் மனநல பயிற்சிகள் அடங்கும். கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் அச்சத்தை நீக்கி அவர்களுக்கு நம்பிக்கையும் தைரியத்தையும் ஏற்படுத்தி நோயிலிருந்து குணமடைய உதவுகின்றன. இதுகுறித்து உளவியல் ஆலோசகர் முனைவர் ராதாகிருஷ்ணன் பேசுகையில், கொடிசியா வளாகத்தில் ஒரு அறையில் இருந்த இருநூறு பேருக்கு உடற்பயிற்சியோடு மனநல ஆலோசனைகளையும் வழங்கியதாகவும் அவர்களிடம் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டதை அடுத்து எழுநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார்.
தெளிந்த பயம், உண்மையான பயம், இன்னொன்று கற்பனை பயம். தெளிந்த உதாரணத்துக்கு இங்க ஒரு சின்ன பாம்பு பாத்துறேன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் நான் ஊர் போய் சேர்ந்திருப்பேன்.
இதுக்கு தங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் கூறினார்.
நீங்க தைரியமா அடிச்சு டாக்டர் வாங்க, சின்ன பாம்பு தான், தைரியமா பேசுங்க அப்படின்னா எங்களுக்கு எந்த ஹாலுங்க, எங்க போவாங்க, அதான் ஏ ஹால் தான், அங்கதான் பார்த்து போங்க.
விஜயலட்சுமி கூறுகையில், பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செவிலியராக பணியாற்றிவிட்டு தற்போது முனைவர் பட்டத்துக்காக ஆராய்ச்சி செய்து வருவதாக தெரிவித்தார். மேலும் மனதை ஒருமுகப்படுத்தி புத்துணர்வாக இருப்பது குறித்த பயிற்சிகளை வழங்கி வருவதாக தெரிவித்தார்.
ஏங்க அங்க நிறைய பாம்பு அடிச்சான்னு கேள்விப்பட்டேன்.
இந்த பயிற்சியின் மூலம் ஆக்சிஜன் லெவல் அதிகரித்திருப்பதாகவும் இரத்த அழுத்தம், இதய துடிப்பு சீராக இருப்பதாகவும் கொரோனா சிகிச்சை மையத்தில் பணிபுரியும் செவிலியர்கள் சொன்னதாக கூறினார்.
இது வரைக்கும் ஒரு பத்து பேர்த்துக்கு அடிச்சு ஒரு நாலு பேர் ஐசியூல இருக்கிற ரெண்டு பேர் மண்டை போட்டாங்க. நான் உள்ள கொஞ்சம் மனசுல என்ன ஓடும்? பாம்பு இந்த வழியா வந்து கடிக்குமா, இந்த வழியா வந்து கடிக்குமா, பெரிய பாம்பா, சின்ன பாம்பா, விஷமுள்ள பாம்பா, வருமா வராதுங்களா?
மனதை தைரியப்படுத்தினாலே அனைத்தும் சீராகும் என்பதை உணர்ந்து வருவதாகவும் தெரிவித்தனர்.
அப்ப தீர்க்கிற மாதிரி மனசை மனசால சரி. நாங்கள் இந்த கடந்த ஒரு ஒரு வாரமாக வந்து இந்த கொடிசியாவில் இங்கே இருக்கிற எல்லாரும் எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இந்த மன மேம்பாட்டு பயிற்சி மாதிரி ஒன்று கொடுக்கறதுக்காக வந்தோம். அது எங்களை பர்மிட் பண்ணி நாங்கள் இந்த ஒரு அஞ்சு ஆறு நாளாக கொடுத்துட்ருக்குறோம். இதில் நல்ல மாற்றம் தெரியுது அவங்களுக்கு. ஏன்னா உடம்பை பார்க்குறதுக்கு எல்லா இது வகையிலையும் அவங்களுக்கு உதவி கிடைக்கிது. ஆனால் எல்லாத்துடைய மனசுலேயும் ஏதோ ஒரு வருத்தம், ஏதோ ஒரு கவலை. ஸோ அது அவங்க மைண்டை கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னா நாங்கள் வந்து கொஞ்சம் இந்த மனப்பயிற்சி, கொஞ்சம் இந்த கவுன்சிலிங் எல்லாம் கொடுக்குறப்போ அதில் நல்லா அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஃபீட்பேக்லேயே எங்களுக்கு நல்லா தெரியுது. எங்களுக்கே வந்து ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்குது. சரி, இவங்களுக்கு ஒரு சரியான பீப்புளுக்கு ஒரு நல்ல கவுன்சிலிங் கொடுக்குறோம் அப்படிங்கிறது we feel very happy. எங்களோட மிஸ்ஸஸ் விஜயலட்சுமி அவங்கள நாங்கள் டீமாக வந்து இந்த சர்வீஸை பண்ணிகிட்ருக்கோம். இது இன்னும் நல்லா எஃபெக்டிவாக பண்ணணுங்கிறது எங்களுடைய இது. இது எல்லா சென்டருக்குமே போய் பண்ணால் எல்லா தர இப்போ பீப்புளுக்கும் இது யூஸ் ஆகும். ஸோ அதுக்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
என் பேர் டாக்டர் ராதாகிருஷ்ணன்.
என்னுடைய பெயர் விஜயலட்சுமி. நான் செவிலியர் பயிற்சி படிச்சிருக்கேங்க. இங்கே இப்போ நாங்கள் கொடிசியா ஹாலில் இருக்கோம். இந்த கொடிசியா ஹாலில் வந்து கோவிட் பேஷண்ட்ஸை நாங்கள் பார்த்து அவங்களுக்கு மனோ தத்துவ ரீதியான பயிற்சிகள் கொடுக்கறதுக்காக இங்கே வந்திருக்கோம். நானும் என்னுடைய கூட இருக்கவங்க டாக்டர் ராதாகிருஷ்ணன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மனதை எப்படி ஒருநிலைப்படுத்தி அவங்களுக்கு பேஷண்ட்ஸுக்கு எப்படி அவங்களுடைய பயத்தை போக்கி நல்ல ஒரு புத்துணர்வாக இருக்கிறதுக்கு உண்டான பயிற்சிகள் தான் நாங்கள் இப்போ கொடுத்துட்ருக்கோம். இது நாங்கள் அஞ்சாவது நாளாக இங்கே வந்திருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேஷண்ட்ஸ் பக்கம் பார்த்துருப்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப இருபது நிமிஷம் நாங்கள் இந்த பயிற்சி கொடுக்குறோம். ஒரு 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 ஹால்லையும் போய் இருபது நிமிஷம் அந்த பயிற்சி கொடுக்குறோம். இந்த பயிற்சினால அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஆக்சிஜன் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அவங்களுடைய பிபி குறைஞ்சிருக்கு, அவங்களுடைய பல்ஸ் ரேட் சீராயிருக்கு, பயம் போயிருக்கு. அந்த ஒரு இருபது முப்பது நிமிஷமாவது எங்க கூட நல்லா சந்தோஷமா அவங்க இது பண்றாங்க. அதை வந்து ஸ்டாஃப்ஸ் மூலமா நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்க போனதுக்கு அப்புறம் கூட அவங்க நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நாங்கள் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நினைக்கிறோம். ஏன்னா இந்த காலத்துல வந்து இந்த கொரோனா பத்தின பயமும் பீதியும் தான் நிறைய பேஷண்ட்ஸை வந்து மன ஐ மீன் நிறைய பிரச்சனைகளுக்குள்ள ஆளாக்குது. ஸோ அந்த மனதை தெளிவுபடுத்திட்டோம்னாலே மற்ற வித பிரச்சனைகள் எல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இதுதான் நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணோம். ப்ளஸ் எங்களுக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது, அதனால தான் நாங்கள் இதை வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினச்சோம். அதில் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கோம். இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறது என்னன்னா, வீட்டில் இருக்கவங்களும் சரி, ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற செவிலியர்கள், மற்ற ஹெல்த் ஒர்க்கர்ஸும் கூட பேஷண்ட்ஸ் கிட்ட நல்ல முறையாக பேசி அவங்களுடைய மனதை திட ஐ மீன் அவங்களோட மனசு ஸ்ட்ராங் ஆக்கி பயத்தை போக்கினாலே நம்ம இந்த கோவிடை வெல்ல முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.